திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இறை அருள் என்ற எனது சேனல் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய சேனலுக்காக நூற்றுக்கணக்கான பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, ஆயிரக்கணக்கான பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, லட்சக்கணக்கான பேர் வியூவர்ஸாக வந்திருக்கிறீங்க. எல்லோருக்குமாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் கஸ்தூரி வேலுச்சாமி, சைவ சமய சொற்பொழிவாளர். அது அல்லாமல் சொல்லின் செல்வி, ஆன்மீக திலகம், இலக்கிய செம்மல் என்ற சிறப்பு பெயர்கள்லாம் எனக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, நிச்சயமாக சிவன் அருள் தாங்க. அந்த சிவனுடைய அருளால் இன்றளவுக்கும் போற்றி பேசப்படுகின்ற மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை ஆண்ட பேரரசன் ராஜராஜ சோழனுடைய சிறப்புகளில் ஒரு சிலவற்றை தான் நாம் பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள் போகலாம். ராஜராஜ சோழன் மிகச்சிறந்த சிவபக்தன் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதனால்தான் அவன் கட்டிய கோவில் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் ஆறு பூகம்பங்களை எதிர்கொண்டும் நிலைத்து நிற்கிறது என்று சொன்னாலும் கூட அவனுடைய ஆட்சியில் மிகப்பெரிய சிறப்புகளை அவன் செய்திருக்கிறான். பல சிறப்புகளை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அவற்றில் ஒன்று அறிந்ததும் அறியாததும் என்ற வகையில் கூட நாம் எடுத்துக்கலாம். மன்னன் என்ன செய்திருக்கிறான் என்று சொன்னால், தங்களுடைய கோவிலை கட்டிவிட்டு அந்த கோவிலுடைய பெருமைகளையும் அவன் ஆட்சியில் நடந்த சிறப்புகளையும் கல்வெட்டில் பதித்திருக்கிறான். அதற்கு பெயர் மெய்கீர்த்தி என்று சொல்வார்கள். கீர்த்தி என்றால் புகழ், மெய் என்றால் உண்மையாக. உண்மையாக அவனை புகழக்கூடிய செய்திகளை, அந்த செய்திகளை அதில் பதித்ததன் காரணமாகவும் அவன் புகழப்படுகிறான் என்று சொல்லலாம். அந்த வகையில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னா, பல திட்டங்களை ராஜராஜ சோழன் தனது ஆட்சி காலத்தில் மக்களுக்கு நலம் பயக்கும் விதமாக செய்திருக்கிறான். மேலும் பல குற்றவாளிகளுக்கெல்லாம் சரியான தண்டனையும் கொடுத்திருக்கிறான் என்பது நமக்கு தெரிய வருகிறது. அப்படி தண்டனைக்காக அவன் செய்த ஒரு செயல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூவா சாவா பேராடு என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறான். மூவா சாவா பேராடு என்ன அப்படின்னா, யார் ஒருவர் குற்றம் செய்தாரோ அவரிடம் அபராதமாக ஆடுகளை வாங்கி ஏழ்மையானவர்களுக்கு கொடுப்பான். அந்த ஏழ்மையான குடும்பம் அந்த ஆடுகளை வைத்து பராமரித்து அதன் வழியாக கிடைக்கின்ற பொருளை வைத்து தங்களுடைய வாழ்வாதாரத்தையும் சரி செய்து கொண்டு எஞ்சிய ஒரு குறிப்பிட்ட அளவான பொருளை, அதாவது பண உதவியை தஞ்சை பெரிய கோவிலுக்கு அவர்கள் நிதியாக கொடுக்க வேண்டும். அது எதற்கு என்றால் அதன் வழியாக கோவிலுக்கு விளக்கு ஏற்றுவதற்கான எண்ணெய் முதலான நன்கொடையாக ஏற்றுக்கொள்ளப்படும். இதற்காக அந்த ஆடுகளை கொடுத்த பொழுது கொடுக்கிற பொழுது அந்த ஆடுகள் பல்கி பெருகி வருவதனாலும் அது தொடர்ந்து இருப்பதனாலும் அவை வந்து மூப்படையாத வயதான ஒரு ஆடுகளாக இல்லாமல் இளங்குட்டிகளாகவும் அதாவது இனப்பெருக்கம் செய்து கொண்டே இருப்பதனால்தான் சாவா மூவா பேராடு என்ற திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறான் மன்னன். இது ஒரு சிறப்பு என்றாலும் கூட வேற என்ன செய்திருக்கிறார் என்றால், விளக்கு என்பது மிகவும் உன்னதமான ஒன்று இல்லையா? நம்மளுடைய இருளை நீக்கக்கூடியது, வாழ்வியல் இருக்கின்ற இருளை நீக்க நீக்கக்கூடியது. இறைவன் ஜோதியில் தான் இருக்கின்றான் என்ற நம்பிக்கையும் நமக்கு உண்டு. அந்த வகையில் கோவிலில் விளக்கு ஏற்ற வேண்டும் என்ற ஒரு கைங்கரியத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறான். இப்போவுமே பாருங்க, விளக்கேற்றுவது என்னென்னவோ சொல்றாங்க மக்கள். ஏதாவது வழியிலேயாவது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இருளை போக்குவதற்கு விளக்கிட்டு என்னென்னவெல்லாம் செய்யலாம் என்றெல்லாம் ஊடகங்களில் ஆன்றோர்கள் ஆலோசனையும் சொல்லுகிறார்கள். பெரியவர்கள் தங்களுக்கு தெரிந்தவற்றை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொண்டு இந்த விளக்கிடுதலை நாம் பெரிதாக ஏற்றுக்கொண்டு செய்கிறோம். இதனையே ஒரு மன்னன் தனது ஆட்சி காலத்தில் மிகப்பெரிய ஒரு கைங்கரியமாக செய்திருக்கிறான் என்று சொன்னால் அது மிகையாகாது. என்ன செய்திருக்கிறான் ராஜராஜ சோழன் என்று சொன்னால், வீட்டிற்கு ஒருவர் கண்டிப்பாக தஞ்சை பெருவுடையார் கோவிலில் விளக்கேற்ற வேண்டும். அதாவது வீட்டிற்கு ஒருவர் அந்த ஏற்றுவதற்கான பொருளுதவியை கோவிலுக்கு நன்கொடையாக கொடுக்க வேண்டும் என்று ஒரு சட்டத்தை ஏற்றிருக்கின்றான். அதன்படி எல்லா வீடுகளிலும் கோவிலுக்கு தேவையான விளக்குக்கு ஏற்ற பொருள்களை நன்கொடையாக கொடுத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு இடத்தில் விளக்கேற்ற வேண்டும் கோவிலில் என்று ஒரு நியமம் இருந்திருக்கிறது. ஒரு சில நாட்களாக ஒரு இடத்தில் மட்டும் விளக்கு எரியாமலே இருந்திருக்கிறது. அதை வந்து மன்னனின் காதுகளுக்கு அந்த செய்தி சென்றிருக்கிறது. அப்படி என்றால் பார்த்து கொள்ளுங்கள், அந்த காலத்தில் ஆட்சி எப்படி இருந்திருக்கிறது என்று. ஒரு இடத்தில் விளக்கு எரியவில்லையே கோவிலில் என்பதை கூட உற்று கவனித்து அதற்கான வழிவகையை செய்திருக்கிற அளவிலே நாடு இருந்திருக்கிறது. இந்த செய்தி மன்னனுக்கு சென்றவுடன் அந்த விளக்கு யாருடைய வீட்டிற்காக கொடுக்கப்பட்ட இடம் என்று விசாரிக்க சொல்லி அந்த வீட்டிற்கு உரியவரை அழைத்து வரச் சொல்லுகிறான். சபை கூடியிருக்கிறது, வீட்டிற்குரியவர் வருகிறார் என்று சொன்னவுடன் ஏறிட்டு பார்க்கிறான் மன்னன். அப்பொழுது கையில் ஒரு குழந்தையுடன் ஒரு பெண் வந்து நிற்கின்றாள். ஆச்சரியப்படுகிறான். விளக்கேற்றுவதற்காக வீட்டிலிருந்து வரச் சொன்னால் குடும்பத்திலிருந்து ஒரு ஆண்மகன் வருவானே என்று எதிர்பார்த்த பொழுது பெண்ணானவள் வந்து நின்று அழுது கொண்டிருக்கிறாள். மன்னன் விசாரிக்கிறான், என்ன ஆனது, எதனால் அருகே அழுகின்றாய், ஏன் உன் வீட்டிற் பங்கிற்காக பெருவுடையார் கோயிலில் விளக்கேற்றவில்லை என்று. அப்பொழுது அவள் சொல்லுகிறாள், என்னுடைய கணவன் பெயர் மாறன், என் பெயர் பிச்சி, நாங்கள் இருவரும் கணவன் மனைவியாக இருந்து இந்த கை குழந்தையை பெற்றெடுத்தோம். ஒரு முறை நாட்டில் பெரும் வெள்ளம் வந்த பொழுது ஆடு மாடுகள்லாம் அடித்து கொண்டு போய்விட்டது. அப்படி அடித்து சென்ற ஆடு மாடுகளை காப்பாற்றும் பொருட்டாக தண்ணியிலே சென்ற என்னுடைய கணவனும் அடித்து செல்லப்பட்டு இறந்து விட்டான். எங்கள் வீட்டிற்காக நீங்கள் சொன்ன அந்த கைங்கரியத்தை செய்வதற்காக பொருள் கிடையாது. என் கணவனை இழந்ததனால் நான் கைம்பெண்ணாக இருக்கிறேன். ஆனாலும் கூட நான் என்ன செய்தேன் என்றால், என் குழந்தைக்கு உள்ள பாலை, தாய்ப்பாலை இல்லாத ஒரு குழந்தைகளுக்கு கொடுக்கும்படி நான் கொடுத்து அதற்கான பொருளை வாங்கி, அதாவது காசுக்காக பாலை விற்று அந்த காசினை எடுத்து கோவிலுக்கு நான் கொடுத்து விளக்கேற்றி கொண்டு வந்தேன். ஆனால் தற்போது இந்த குழந்தை வளர்ந்து கொண்டு வருவதனால் நானும் குழந்தை பெற்று நாளாகிவிட்டதனால் தாய்ப்பால் வற்றி விட்டது. அதன் காரணமாக என்னால் விற்பனை செய்ய முடியவில்லை. அதனால் பொருள் கிடை கிடைக்கவில்லை. அதனால் என்னுடைய வீட்டிற்கு உள்ள பங்கிற்கு விளக்கேற்றப்படவில்லை மன்னா என்று கதறி அழுகின்றார். மன்னன் திகைத்து போகிறான். இப்படி கூட ஆட்சியில் வந்து மன்னனுடைய அரச கட்டளை ஏற்ற மக்களும் இறைவனுக்கு கைங்கரியம் செய்யக்கூடிய அளவிலே திட்பமுமான மக்கள் நமது ஆட்சியிலே இருக்கிறார்களே என்று சொல்லி மிகவும் பெருமிதப்படுகிறான். அது மட்டுமல்ல, தன்னுடைய ஆட்சி காலத்தில் என்னென்னவெல்லாம் சிறப்பாக இருந்ததோ, தன்னுடைய பெருமையை மட்டும் அல்லாமல், மெய்கீர்த்தி என்று தன்னுடைய பெருமையை மட்டும் அல்லாமல் தன்னுடைய போர்த்திறம், ஆட்சி திறமை, இப்படி நிலை நிறைய வந்து புகழ்ச்சியாக எழுதுவாங்க இல்லையா, அது மட்டும் அல்லாமல் அவன் மேலும் செய்த ஒரு காரியம் என்னவென்றால், தன்னுடைய தாய்ப்பாலை விற்று பெருவுடையாருக்கு விளக்கேற்றிய பெண்மணி என்று அந்த பெண்ணுடைய பெயரை வரகுண பிச்சி என்று தன்னுடைய கல்வெட்டில் பதித்திருக்கிறான் என்ற சான்று இன்றளவும் நமது திருக்கோவிலில் தஞ்சை பெருவுடையார் கோவில் இருக்கின்றது என்பதை நாம் அறிய முடிகிறது. இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது அப்படின்னா, ஆட்சி காலமும் சிறப்பாக இருந்திருக்கிறது. மக்களும் அந்த அளவிற்கு மன்னனுக்கும் அரசனுடைய கட்டளைக்கும் கட்டுப்படுவதோடு அல்லாமல் இறைவனுக்கு கைங்கரியம் செய்வதற்கு எந்த வகையில் நம்மால் பொருளீட்ட முடியும் என்றெல்லாம் அவர்கள் சிந்தித்து செய்திருக்கிறார்கள். அதில் பெருமை வாய்ந்தவர் பிச்சி என்பதை இந்த பதிவு மூலமாக சொல்லி, தாய்மை தாய்மைக்கே உரிய பெண்மையை பேரளவில் எடுத்து சென்று தஞ்சை பெருவுடையார் கோ கோவிலுடைய அந்த கல்வெட்டில் பதிக்கும் அளவிற்கு பெருமை வாய்ந்த செயலை செய்த பிச்சிக்கு நாம் அவருடைய திருவடியை வணங்குவோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.